தொழில் கல்வி படிப்பவர்கள் யார்? இன்ஜினியர் போன்ற கல்லூரி படிப்பவர்கள் படிப்பு படிப்பவர்கள் யார்? இது ஒரு பெரிய சர்ச்சையான விஷயம். தலைப்பு: தொழில் கல்லூரி படிப்பவர்கள் யார் அல்லது இன்ஜினியரிங் கல்வி படிப்பவர்கள் யார்? அன்பார்ந்த Sudharsan astrology remedies நேயர்களே, எனது பணிவான வணக்கங்கள். இந்த முறை உங்களிடம் பல விஷயங்களை அறுதியிட்டு சொல்கின்றேன். இன்று கல்லூரி முடிந்து விட்டது. ப்ளஸ் டூ முடிச்சுட்டு கல்லூரிக்கு போகிறாங்க. இன்ஜினியரிங்கில் சீட் வாங்கணும், டாக்டர் சீட் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறது ஒருத்தவங்க. இல்லை, என் மகன் தொழிலில் தான் படிக்கணும், அந்த அந்த தொழில் படிக்கும்போது அவனுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சிந்திக்கிறது யார்? எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, சனி பகவான் ஆட்சி உச்சமாக ஜாதகத்தில், ராசியில், அம்சத்தில், ஜாதகத்தில் சனி பகவான் ஆட்சி உச்சமாக ஒரு ஜாதகருக்கு இருப்பாரானால் அவரை தொழில் கல்வி மட்டும் படிக்க வைங்க. தொழிலுக்கு போறியா, தொழில் கல்வி படியா, ட்ரிபிள் இ படி, டிப்ளமா படி, அப்படி கொண்டு போங்க. அந்த சனி பகவான் ஆட்சி உச்சமாக இருக்க யாரும் ஃபுல்லாக நிம்மதியாக அவங்க இன்ஜினியரிங், டாக்டர் அப்படிலாம் போய் படிக்கலை, பாதியிலே டிஸ்கண்டினியூ பர்சன்ஸ். ஆனால் சனி ஆட்சி உச்சமாக இருக்கக்கூடிய ஜாதகத்தை பார்த்து அவங்கள தொழிற்கல்வி, ஐடிஐ இல்லைன்னா ட்ரிபிள் இ, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இப்படி லைனில் பூராமே பாலிடெக்னிக் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள், தொழில் கல்வியை பற்றி படிக்க வைக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக மிக பிரபலமாக இருக்காங்க. அப்போ அந்த பாலிடெக்னிக்கு படிக்கிறதுக்கு சனி ஆட்சி உச்சமாக இருக்கின்ற ஜாதகம்தான் பயன்பெறுகின்றது. சனி ஆட்சி உச்சமாக இருக்கின்ற ஜாதகங்களில் நிச்சயமாக அது நடக்காமல் நீங்கள் கொண்டு அவங்க உங்கள் விருப்பத்துக்கு அந்த குழந்தைய போய் காலேஜில் சேர்த்தீங்கன்னா உங்கள் பணம், பொருள், பொருளாதாரம், அதை விட சொல்கிறேன், அவனுக்கு நிம்மதி குறைவு, அவனால் ஏற்படுகின்ற அந்த பிள்ளைகளால் ஏற்படுகின்ற கஷ்டங்கள் உங்களால் தாழ தாழ முடியாது. அதனால தான் சொல்கிறேன், தொழில் கல்வியை யாரை படிக்க வைக்கணும், கல்லூரியை யாரை படிக்க வைக்கணும், பாலிடெக்னிக்கா கல்லூரியாங்கிறத சனி ஆட்சி உச்சமாக இருப்பதை வைத்து தெரிந்து கொள்ளுங்கள். இப்படி இருப்பவர்கள் ஹயகிரீவரை வழிபாடு பண்ணுங்க. லட்சுமி ஹயகிரீவர், அந்த ஹயகிரீவரை வழிபாடு பண்ணி தொழிற்கல்வி படிப்பவர்களுக்கு ஹயகிரீவர், இன்ஜினியரிங் கல்லூரியில் படிப்பவர்களுக்கு சரஸ்வதி, இப்படி பிரித்து வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணி பாருங்கள். நிச்சயமாக அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். இது அனுபவம் கண்ட உண்மை என்பதை உங்களிடம் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.